இட்டி, ஒரு வாரம் தானே நம்ம பார்க்காம இருந்திருப்போம். ஏ அம்மா, வரிசையா கண்ணு கரேர்னு கிடக்குட்டி.
பேன் அப்புறம் என்ன, வெள்ளை வெள்ளைன்னு உன் கலர்லயே இருக்கும், கண்ணங்கரைன்னு தான் இருக்கும்.
அம்மா குத்த முடியல. இந்தா அங்கன வச்சு குத்துறியா?
இங்க பாருமா, நீ கொடுத்தீன்னா நான் விளாட விடுவேன். அப்புறம் தேவையில்லாம சண்டை தான் போடுவேன். அப்புறம் நீ என்ன திட்டுவ. எனக்கு இதெல்லாம் தேவையில்லப்பா. நீ மெதுவாகவே குத்திரு. நாளை இங்கே வச்சு குத்த முடியாது.
இட்டி, ஒன்று குத்துறதுக்குள்ள இன்னொரு ஓடி போயிருதுடி. நான் அதை போய் பிடிக்கிறதுக்குள்ள அங்கிட்டு ஒன்று பார்த்தா அங்கிட்டு ஓடி போயிருது. எம்மா, ஒன்று ரெண்டா கிடக்கு, 6000 கிடக்கு. இதெல்லாம் நான் எப்போ குத்தி முடிக்க?
சரி, பிடிச்சி கொடுத்து தொலை.
என்னமோ சலிச்சுக்கிறேன். என் தலையில உள்ள பேனை உனக்கு பிடிச்சி கொடுத்து குத்துடின்னு சொன்ன மாதிரி. அடியே, ஒன்று விட்டு பேனு, உன் தலையில் உள்ள பேனு உனக்கு தான் அரி அரி அரின்னு அரிச்சு தொலையும். பள்ளிக்கூடத்தில் டீச்சர் பாடம் நடத்தும் போது அப்போ ஒரு அரி தான் அரிக்கும். நல்லா சொரிஞ்சிட்டு தானே கிடப்ப.
அது மட்டும் இல்லை, பின்னாடி உள்ள பக்கி அப்படியே பேன் எடுத்து கையில் கொடுக்குதுவ. நைஸாக நோண்டுதுவ. என்னன்னு பார்த்தா கையை காமின்னுதுவ. கையில் பார்த்தா பேனை தள்ளுதுவ. ஷோ, ஏமா கேட்குற? அந்த அளவுக்கு வெளியில ஃபுல்லாக பேனை தெரியும் போல. எடுத்து எடுத்து கொடுக்குதுவ.
அறிவு இருந்தால் தானே உனக்கு. அந்த பிள்ளைய உன்னை நான் அக்கல் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் செய்யுதுவ. ஆனாலும் உனக்கு அறிவு இல்லவோல.
ஆ ஆ, என்ன பண்ண சொல்ற? நீ தான் பார்த்து பார்த்து விட்றதான். எப்படிதான் பெரிய பெரிய போயிருதோ தெரியல.
ம், நமக்கு அறிவு இருக்கணும். பொம்பளை பிள்ளை நாமளா சீப்பெடுத்து நாமளா சீவி பேனெல்லாம் வலிச்சு எடுப்போம் அப்படின்னு அறிவு இருக்கணும். அந்த அறிவெல்லாம் தான் நமக்கு இல்லையே. அப்புறம் எங்கிட்டு?
சரி சரி, ரொம்ப பேசாத, சீக்கிரம் பார்த்து முடி. என் விளாட போகணும்.
அதுக்குன்னா தம்பி ஓடுவ. ஐசக்கா எங்கடி?
ஐசக்கா இந்நேரத்துக்கு தூங்கிட்டு இருக்கு, லூசு அது.
அப்புறம் உன்ன மாதிரி அவ உன்ன ஊர் சுற்றிட்டு இருப்பான்னு நினச்சியா? அவ நல்ல பிள்ளடி, நல்லா படிக்கிற பிள்ளடி.
நானும் தான் நல்லா படிக்கிற பிள்ளை. ஆமா, ஐசக்கா மட்டுமா நல்லா படிக்கிற பிள்ளை?
உன்ன மாதிரி எங்காவது போறாளா வராளா? அவ உண்டு, அவ படிப்பா, இல்லைன்னா வீட்டில் ஏதாவது அம்மாவுக்கு உதவி பண்ணுவா, இல்லைன்னா தூங்குவா, என்னமாவது பண்ணிட்டு இருப்பா. உன்னைய மாதிரி வீட்டில் தங்காமல் இருக்க மாட்டா. எங்காவது ஓடிட்டே திரியிறல நீ.
ஐசக்காக்கு எங்கேயும் போக பிடிக்காது, விளையாட போக பிடிக்காது, வீட்டில் இருக்க தான் பிடிக்கும். ஆனால் எனக்கு அப்படி இல்லையே. எனக்கு விளையாட போக பிடிக்கும், வீட்டில் இருக்க பிடிக்கும், அப்புறம் ஜாலியாக சுற்றிட்டு திரிய தான் பிடிக்கும். அதனால தான் நான் போயிடுவேன். அது அந்த பிள்ளைக்கு பிடிக்கல, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
எம்மா, இதெல்லாம் எங்கேருந்து தான் பேச கற்றுக்கிட்டே தெரியல. என்னம்மா பேசுறா?
சரி விடுமா, குட்டி தம்பி கூடாது கொஞ்ச நேரம் விளையாண்டு வர.
அவன் தூங்குறான், அவனை போய் எழுப்பி விட்றாத. சித்தி இந்த நேரத்தில் தூங்கிட்டு இருப்பா பாவம்.
ஆமாம்மா, சித்தி எனி டைம் தூங்குறதே இல்லை. அவன் தூங்குற டைம்ல தான் தூங்குது, பாவம் தூங்கட்டும், நான் எழுப்ப மாட்டேன்.
இந்த அறிவாவது உனக்கு இருக்குதே, அது போதும் ஆத்தா.
நான் அறிவு கிட்ட கூ மட்டும் நினைச்சியா? எனக்கு எந்த அறிவு இல்லை இல்லைன்னு நினைச்சியா?
அவி, உனக்கு அறிவுலாம் இருக்காட தங்கம். ஐயே, அம்மா கூமுட்டேன்னு நினச்சேன்.
கையெடு கையெடுமா.
சரி தங்கம், என்ன பெத்த செல்லம் வந்து திரும்பி நீ உட்காருமா.
ஓடிரு பேசாம. இப்பதான் என்ன பெத்த செல்லம் உன்ன பெத்த செல்லம்னு சொல்லுவ. எப்படி பேசுற பாரு. அப்ப என்ன அறிவே இல்லாத கூ மட்டும் நினைச்சியா என்ன? இங்க பாருமா, எல்லாம் ஒரு அளவு தான். உன் பெரிய பொண்ணை மட்டும் அறிவுள்ளவா அறிவுள்ளவா இது பண்ற. என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நக்கலா பேசுற.
சரி சரி சரி, வா வா வா.
யாருட்டி இது நம்பரு?
எனக்கிட்ட கேளு, எனக்கு தான் தெரியும். நீ பார்த்துட்டு இருக்க, என்கிட்ட யாருன்னு கேக்குற?
இது புது நம்பரா இருக்கு.
புது நம்பரா இருந்தா எனக்கா ஃபோன் வருது? யாருன்னு கேட்டதான் யாருன்னு தெரியும்.
யாத்தா வாயை மூடு, நான் யாருன்னு கேட்டுக்கிறேன்.
கேளு, யார் வேணான்னா.
ஆ hello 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 hello. என்னடி யாருமே பேச மாட்டேங்கிறாவ? ஹலோ ஹலோ, ஆ கேட்குதாம்மா? யாரும்மா ஃபோனு? யாருன்னு தெரியல, நம்பர் புது நம்பர் மாட்டுக்கு இருக்கு. அதான் யாருன்னு தெரியாமல் யார் யாருன்னு கேட்குறேன். தெரிஞ்ச வேலாக இருந்தால் தப்பாக எடுத்துக்கிறாதியா? கொஞ்சம் யாருன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். யாருப்பா அது?
ஓ ஆண்டி, என் நேம் ஸ்வேதா. ஐஷு இருக்காளா? ஐஷோட ஃப்ரெண்ட் ஆண்டி நான். ஐஷு கிட்ட பேசலான்னு கால் பண்ணேன். ஆக்சுவலாக யாரோ நினச்சிட்டு கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருந்துட்டேன் ஆண்டி. ஐஷு இருந்தால் கொஞ்சம் கொடுக்குறீங்களா ஆண்டி?
அப்படியாம்மா சுவேதா, நல்லா இருக்கியா? உன் நம்பர் ஐஸு சேவ் பண்ணிலாம் வச்சிருப்பா. சேவ் பண்ணிடுறதுல ஸ்வேதான்னு உன் பேர் வருமேயா? அப்போ பேர் எனக்கு தெரியுமே ஃபோனில். ஆனால் இப்போ வேறு நம்பராக இருக்குது, அதாம்மா எனக்கு யாருன்னு தெரியல.
ஓ ஸ்வேதாக்காவா? ஓ ஓகே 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 ஆண்டி, அப்படியா? சரி சரி. ஐஷு இருக்காளா? ஐஷுட்ட கொஞ்சம் கொடுக்குறீங்களா ஆண்டி? இது என்னோட அப்பா மொபைல், அதனால என்னோட மொபைல்லேருந்து, எனக்கு மொபைல் இல்லை ஆண்டி, எங்கள் அம்மாவோட மொபைலில் தான் என்னோட மொபைல் சொல்கிறேன். அதில் பேலன்ஸ் தீர்ந்துட்டு அதான் அப்பா மொபைல்லேருந்து ஐஷு கிட்ட பேசலான்னு கால் பண்ணேன் ஆண்டி. கொஞ்சம் ஐஷு பக்கத்தில் இருந்தால் ஃபோன் கொடுக்குறீங்களா ஆண்டி? ஐஷு கிட்ட இம்மீடியட்டாக பேசணும்.
ஏம்மா இந்நேரத்தில் இந்த ஐசுப்பில் தூங்கிட்டு இருக்குமா? நான் என்னத்தை சொல்லன்னு தெரியல. சரியான தூங்கு மூஞ்சி மாட்டுக்கு தூங்குதுமா. இந்த பவி பிளேட்டை கொடுத்து விட்றேன், பேசிட்டே கொண்டே கொடுப்பா. நீனு பேசுமா, அந்த பவி தான் பேச போறா.
அம்மா ஸ்வேதாக்காவா? அவ தூங்குறான்னு சொல்லு, அப்புறமா கால் பண்ண சொல்லு.
ஆ ஆ சரிம்மா. ஏம்மா ஸ்வேதா.
ஓகே ஆண்டி, பவி கிட்ட கொடுத்து விடுங்க. ஆ சொல்லுங்க ஆண்டி.
அம்மா ஸ்வேதா, ஸ்வேதா ஒன்றும் இல்லை, ஐசு தூங்குறா. நீ வேணா அப்புறமா ஃபோன் பண்ணுறியாம்மா? கேக்குதாம்மா? அப்புறமா ஃபோன் பண்ணுறியா?
ஹலோ ஹலோ ஆண்டி, ஆக்சுவலாக அப்பா வந்து வெளியில் கிளம்ப போகிறாங்க. மொபைல் அப்பா எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஆண்டி. அம்மாவோடதுலேயும் பேலன்ஸ் இல்லைன்னு சொன்னேன்ல, ரீசார்ஜ் பண்ணணும் ஆண்டி. அதான் இப்போ பேசணும் ஐஷு கிட்ட. மொபைல் அப்பா எடுத்துகிட்டு போனாருன்னா பேச முடியாது இல்லையா? அதான் சொல்கிறேன் ஆண்டி. ப்ளீஸ் எனக்காக பவிக்கிட்ட கொஞ்சம் மொபைலை கொடுத்து விட்றீங்களா ஆண்டி?
ஷப்பா, பொம்பளை பிள்ளை வாய்ஸ்ல பேச எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
ஆ ஆண்டி கேக்குதா?
ஆ கேக்குதுப்பா. பவி, ஐசா கடை கொண்டு குர்ரி. ஸ்வேதா பேசணும்னு சொல்லுது. அவங்க அப்பா வெளில போயிட்டாங்கன்னா ஃபோனை எடுத்துகிட்டு போயிடுவாங்களாம். அவங்க அம்மாவோட ஃபோன்லேயும் காசு இல்லாமல் கிடக்கான். இந்தா ஐசா கடை கொண்டே கொடு. ஸ்வேதா ஐசுக்கிட்ட பேசணும்.
போமா, என்னால முடியாது. அவங்க ஃப்ரெண்டு தானே ஃபோன் பண்ணுது, நீயே எந்திரிச்சு கொண்டு போய் கொடு. நான்லாம் அவளுக்கு கொண்டு போய் கொடுக்கணுமோ? இல்லைனா கூப்பிடு, அவளே வருவா.
எடி, தூங்கிட்டு இருக்கவ எப்படி வருவா உனக்கு சொல்லு? தூங்கிட்டு இருக்கவ எப்படி வருவா? கொண்டு போய் கொடுத்தீன்னா பேசுவாள்ல. அந்த பொண்ணு பேசணும்னு எமர்ஜென்சியாக பேசணும்னு சொல்லுது, அர்ஜென்ட் போல.
ஆமா, பொல்லாத அர்ஜென்ட். சரி, கொடுத்து தொலை.
கோபப்படாம போட்டி.
கோபப்படாம பின்ன என்ன சொல்ற? இன்னுமாவது வேலை சொல்லிட்டே இருக்கா. கடவுளே, நான் போய் கொடுக்குறேன்.
வேமா போ, வரச போய் கொடு.
ஸ்வேதாக்கா, நான் பவி பேசுறேன். இந்த ஐசா கடை கொண்டு போய் கொடுக்குறேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. மா, இங்க பாரு, போனை கொண்டு போய் ஐசா கடை கொடுத்துட்டு நான் விளையாட போவேன், ஓகேவா?
விளையாட போவேணான்னு சொன்னா மட்டும் இப்படியே பேசாமல் வீட்டில் இருந்துருவியாக்கும். என்கிட்ட கேட்டுட்டு தான் போவீரோ? எங்கே போகிறதா இருந்தாலும் அப்படியே கேட்டு போகிற மாதிரி கேட்குற அப்படிதான். போடி வேலையை பார்த்துட்டு.
சரி ஓகே, நீ எப்படி போக சொல்வ தெரியும். ஃபோனை கொண்டு போய் கொடுத்துட்டு நான் அப்படியே பின்வாசல் போயிடுவேன். அப்புறம் என்ன தேடக்கூடாது, தேடிட்டு எங்கடி போனு விளக்கமாத்த எடுத்து அடிக்கக்கூடாது. என்னம்மா?
சரி சரி, அடிக்கவும் இல்லை ஒன்றும் இல்லை, போ. போயிட்டு அவள்கிட்ட முதல்ல ஃபோனை கொடு. அவள் அப்பா ஃபோனை வாங்கிட்டு போயிடுவாங்களாம்.
சரிம்மா. ஸ்வேதாக்கா லைன்ல இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் ஸ்வேதாக்கா, இந்த ஐசக்காட்ட போறேன். ஐசக்கா ரூம்ல தூங்குறா. சரியான தூங்க முடிஞ்சு ஸ்வேதாக்கா. ஒரு நிமிஷம் மாமா, அப்படியே நான் விளையாட போயிருவேன். என்ன திரும்பி கூப்பிடாத, சரியா?
சரிடி போ. இன்னும் இவளுக்கு அந்த ஒரு சின்ன பிள்ளைத்தனம் தான் இருந்துட்டு இருக்கு. இன்னும் பெரிய பிள்ளை ஆனாதானே அவளுக்கு தெரியும்.
ஸ்வேதாக்கா லைன்ல இருக்கீங்களா? ஐஷு
சாரி பவியா? ஆ குடு பவி, லைனில் தான் இருக்கேன்.
ஆ ஓகே. ஐசக்கா, ஐசக்கா.
என்னடி, ஏன் இப்போ கூப்பிடுற? தூங்கவே விட மாட்டியா?
உன்னை யார் தூங்க விடலன்னு சொன்னது? நான் ஒரு நிமிஷம் சொல்றதை கேளு. ஸ்வேதாக்கா லைன்ல இருக்கு, போனை போடி.
ஸ்வேதா கிட்ட அப்புறமா அவள் நம்பருக்கு நான் கால் பண்ணுறேன்னு சொல்லு. இப்போ எனக்கு தூக்கம் வருதுன்னு ஸ்வேதாட்ட சொல்லு, அவள் புரிஞ்சுப்பா. சரியா? ப்ளீஸ் தூக்கம் வருதுன்னு சொல்லு பவி.
ஸ்வேதாக்கா கேட்டுச்சா? ஐசுக்கு தூக்கம் வருதான், இப்போ உங்க கூட பேச முடியாதுன்னு சொல்லிட்டா. அப்புறமா உங்க நம்பருக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டா. ஸ்வேதாக்கா சரி ஓகே பாய்.
ஆ பவி பவி பவி, முக்கியமான விஷயம் ஐசு கிட்ட பேசணும் பவி. ப்ளீஸ் கட் பண்ணிடாதா ப்ளீஸ். அகைன் ஒரு டைம் கவலை எழுப்பி கொஞ்சம் கூட.
ஆ ஓகே ஸ்வேதாக்கா. ஐஷு எந்திரி. ஸ்வேதாக்கா உங்ககிட்ட முக்கியமான விஷயம் எதுவும் பேசணும்னு சொல்றாங்க. எந்திரி ஐஷு. அவளுக்கு என்ன வாண்டி? இரு வரேன். ஐசக்கா, என்னமோ என் ஃப்ரெண்டு கால் பண்ணி உன்கிட்ட பேச கொடுத்த மாதிரி ஓரா சீன் போடுற. உன் ஃப்ரெண்டு தானே கால் பண்ணாங்க? என்ன இல்லை என்னன்னு கேட்டேன், பேசு சும்மா.
ஏ போடி, ரொம்ப தான் அப்படியே சீன் போடுவேன். இப்போ என்ன ஸ்வேதா சொல்லுடி, என்னடி அப்புறமா கால் பண்ணுறேன்னா கேட்க மாட்டியா? ஆ
பேசிட்டு இரு, நான் கிளம்புறேன், பாய்.
ஓடுது பாரு லூஸ். ஏய் ஹலோ ஹலோன்ட்டே பேச மாட்டியா ஸ்வேதா? என்னடி எதுக்கு கால் பண்ண? வேற நம்பர் மாதிரி இருக்கு.
ஓ அப்படியா? ஆமாம், வேற நம்பரே தான். வேற நம்பர் மாதிரி இருந்தால் வேற நம்பர் தான். ஓகே, அப்புறம் எப்படி இருக்கீங்க? ஸ்வேதா என்னடி பேசுகிற? ஓ வாய்ஸ் மாதிரி இல்லையே, யாரும் வேற மாதிரி இருக்கே. ஹலோ, யாருன்னு சொல்கிறீங்களா கொஞ்சம்? அது எப்படி உடனே சொல்லிட முடியுமா என்ன? அதெல்லாம் சீக்ரெட்மா, உடனே சொல்லக்கூடாது. ஸ்வேதா, நீ தான் வாய்ஸ் சேஞ்ச் பண்ணி பேசுறியா? அப்படிலாம் பேச மாட்டேடி. என்னன்னு தெரியல, வாய்ஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்வேதாவோட வாய்ஸ் இது கிடையாதே. யாரு? ஹலோ ப்ளீஸ், யாருன்னு கொஞ்சம் எனக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியுமா? யாருன்னு எனக்கு தெரியலையே. ஆனால் ஸ்வேதாவோட வாய்ஸ் இது இல்லை, அது மட்டும் எனக்கு கிளியராக தெரியும். இது ஸ்வேதா கிடையாது. யாருன்னு சொல்லுங்க.
அது மட்டும் மேடத்துக்கு கிளியரா தெரியுமோ?
யாரு?
இப்போ கண்டுபிடி வாய்ஸை வச்சு.
யாருன்னு தெரில. என்ன ஜென்ஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் லேடிஸ் வாய்ஸ் கேட்டுச்சு, இப்போ ஜென்ஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கு. ஹலோ, யாருன்னு சொல்கிறீங்களா என்ன?
அவ்வளோ சீக்கிரம் யாருன்னு சொல்லிட்டா அது நல்லா இருக்காது இல்லையா? நீயா கண்டுபிடி. நான் யாருன்னு நீ கரெக்டாக கண்டுபிடிக்கிறியான்னு கெஸ் பண்றியான்னு நான் பார்க்குறேன். ஓகே, கண்டுபிடி பார்க்கலாம்.
ஏய் விளாடாதீங்கப்பா. யாருன்னு நிஜமாக எனக்கு தெரியல. யாருன்னு தெரிஞ்சாதானே நான் சொல்ல முடியும். ப்ளீஸ் யாருன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
யாருன்னு தெரிலல்ல, அப்போ என் வாய்ஸை கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியலல்ல. ஓகே ஐஷு, பாய். சரி, நீ என்னைக்கு கண்டுபிடிக்கிறியோ அன்னைக்கு கால் பண்ணி இந்த நம்பருக்கு சொல்லு, சரியா?
ஏ பிரவீன் தானே? பிரவீன் விளாடாத பிரவீன், நீ தான் எனக்கு தெரியும். நீ நம்பர் சேஞ்ச் பண்ணி தான் எனக்கு கால் பண்ணி என்னை மிரட்டுறான்னு பார்க்குற. ஆ, எனக்கு தெரியாது நினச்சியா? எப்படி கண்டுபிடிச்சேன் பாரு. <laughs> நான் ஐசுமா, ஐசு ஐசு எப்படி கண்டுபிடிப்பான்னு உனக்கே தெரியும்ல. ஏன் கிட்டேவா இந்த விளையாட்டெல்லாம் என் கிட்ட வச்சுக்கிறாத. ஐசு எப்படி வேணாலும் கண்டுபிடிப்பா. என்ன பிரவீன் சத்தத்தை காணும், எப்படிடா இவ கண்டுபிடிச்சான்னு யோசிச்சுட்டு இருக்கியோ?
ஆமா, ஆக்சுவலாக பிரவீன் யாரு?
என்ன உன் பேரை கரெக்டாக கண்டுபிடிக்கவும் யாருன்னு கெஸ் பண்ணுற நீயே?
பிரவீன் யாருன்னு கேட்டேன்.
யாருன்னு கேட்டியா?
ஆமா ஐஷு, பிரவீன் யாரு?
பிரவீன் யாருன்னு என்கிட்ட கேட்டா பிரவீன் நீ தானே, யாருன்னு கேட்குற? <laughs> லூசு.
ஐஷு, நீ விளையாடாத. நான் வந்து சீரியஸாக கேட்டுட்டு இருக்கேன். பிரவீன் யாரு? அவன் யாரு?
யார் இது? புது நம்பரா இருக்கு, கோவப்பட்டு பேசுறாங்க பிரவீன் யார் யாருன்னு. அப்போ இது பிரவீன் இல்லையோ? ஒருவேளை இது வேற யாரா இருக்குமா? நாம தான் பிரவீன் பிரவீன் கூப்பிட்டுட்டு இருக்கோமோ?